இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் ஏசாயாவின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 3, 4 வசனங்களை பார்க்கும் பொழுது மூன்றாவது வசனத்தில் இவ்வாறு கர்த்தர் சொல்கிறார், எனக்கு செவி கொடுங்கள். எந்த வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம் என்றால், எனக்கு செவி கொடுங்கள் என்ற வார்த்தையை குறித்து தான் பார்க்க போகிறோம். நம்மள்கிட்ட ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, உங்களை நான் எப்படி பார்க்கிறேன், உங்களை நான் எப்படி நேசிக்கிறேன் என்பதை கர்த்தர் இந்த நாளில் நம்மளோட பேச போகிறார். முதலாவது சொல்கிறார், தாயின் வயிற்றில் தோன்றுனது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான முதல் உங்களை தாங்கினேன். இப்போ இந்த 46ஆம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் கர்த்தர் சொல்கிறார், செவி கொடுங்கள். எதுக்காக? அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கணும். எப்படி சொல்கிறார் பாருங்களேன், தாயின் வயிற்றில் தோன்றுறது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன் என்று சொல்கிறார். இப்போ தாங்கினேன் என்ற வார்த்தையை பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்கிற ஒரு காரியம், உங்களை நான் நினைவு கூறுகிறேன். எப்படி என்றால், இந்த நொடி வரைக்கும் எல்லா இடத்துலையும் நான் தான் உங்களை பாதுகாத்து உங்களை பத்திரமாய் உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு மணித்துளியும் உங்களை பத்திரமாய் நான் தாங்கி வருகிறேன்னு சொல்லி அவர் நினைவு கூறுகிற தேவன் என்று நமக்கு விளக்கமாய் சொல்லுகிறார். ஆகவே தான் இந்த ஏசாயா 46ஆம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் செவி கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, அவர் தான் நம்ம அம்மாவோட வயிற்றுல உருவாகிற முதலிருந்து நம்மளை ஏந்தி தாங்கி வருகிறார். ஆகவே அவருடைய வார்த்தையை நம்ம கவனிக்கணும்னு சொல்லி கர்த்தர் ரொம்ப விரும்புகிறார்.